السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداء إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் ஒரு ரமலான சந்திக்கக்கூடிய அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். உண்மையிலே ரமலான ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில அடைவதென்பது அது அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரியதொரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யாரு வாழ்க்கையில ரமலான அடைந்து கொள்கின்றார்களோ உண்மையிலேயே இவர்கள் மிகப்பெரிய சிறந்த ஒருவர்களாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். எப்போது ஒரு மனிதன் அடைந்த ரமலானை உண்மையான உயிரோட்டமுள்ள ஒரு ரமலானாக ஆக்குவானோ அப்பொழுது அவன் உலகத்திலும் சிறந்தவனாக ஆகுவான், மறு ஆகிரத்திலும் சிறந்தவனாக ஆகுவதை பார்க்கிறோம். எப்பொழுது அந்த ரமலானை ஒவ்வொரு வருடமும் வருகிறது, அந்த ரமலானை நாமும் அடைகின்றோம். இப்படியாக இந்த ரமலானை நாம் ஆக்குவோமாக இருந்தால் உலகத்திலே எம்மை போன்ற ஒரு நஷ்டவாளிகள் யாருமே இருக்க மாட்டார்கள். அல்லாஹு தாலா இந்த ரமலான எங்களுக்கு தருவதனுடைய மிக பிரதானமான நோக்கம், இந்த ரமலான கொண்டு இந்த மனிதன் அவனுடைய உள்ளத்தையும் உடலையும் பரிசுத்தமாக்குவதுதான் இந்த ரமலான அல்லாஹ் எமக்கு தருவதனுடைய பிரதானமான நோக்கமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். உண்மையிலே அல்லாஹு தாலா இந்த ரமலான யாருக்கு கொடுக்கின்றான் என்றால் அவனை நம்பிய ஈமான் கொண்ட அடியார்களுக்குத்தான் அல்லாஹ் ரமலானை கொடுக்கின்றான். குர்ஆனை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கக்கூடிய ஒரு வசனம் தான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ குதிபா அலைக்குமுஸ் சியாம். ஈமான் கொண்ட மக்களே, என்ன நம்பின மக்களே, அல்லாஹ்வை நம்பிய அல்லாஹ்வை நம்பி உலகத்தில வாழக்கூடிய மக்களே, உங்களுக்கு நாங்க ரமலான தந்திருக்கின்றோம். எதற்காக வேண்டி தந்திருக்கின்றோம்? அந்த தக்குவாவை தன்னுடைய வாழ்க்கையில அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தந்திருக்கின்றோம். உண்மையிலே ரமலான யாரு தக்குவாவுடையவர்களாக ஆக்குவார்கள் என்றால், எந்த மனிதன் ஈமானுடைய மனிதனாக இருந்து ரமலான அடைந்து அந்த ரமலான கொண்டு வாழ்க்கையில இன்பத்தை அடைவானோ, அந்த ரமலானுடைய இன்பத்தை உணருவானோ, அப்பொழுதுதான் அந்த மனிதன் தக்குவாவுடைய மனிதனாக ஆக முடியும். எப்பொழுது அந்த தக்வா வாழ்க்கையிலே அடைய அடையப்படுமோ அப்பொழுது அந்த மனிதன் சிறந்தவனாக ஆகிறான். ரமலான அல்லாஹ் தருவதனுடைய பிரதானமான நோக்கம் அவனை நெருங்குவதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ரப்பனுடைய தொடர்பை அதிகமாக்குவதாக இருப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், ரமலானை கொண்டு அல்லாஹ் இந்த மனிதனை அவனுடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை கொண்டு ரமலானிலே நல்ல பல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமல்களை பார்க்கும் பொழுது மிக குறிப்பாக ஐந்து அமல்களிலே ஈடுபடுவார்கள். முதலாவது, குர்ஆன் ஓதுவதிலே கூடுதலான கவனத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே செய்த அமல் இரவனுடைய இபாதத்துக்களிலே கூடுதலான நேரத்தை கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது ஒரு அமல் தான் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாலாவது ஒரு அமல் சதக்காக்களிலே சதக்காக்கள் கொடுப்பதிலே அடுத்தவர்களை அந்த சதக்காக்களை கொடுக்க வைப்பதிலே மிக கூடுதலான கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஐந்தாவது ஒரு அமல் தான் ஜகாத்தினுடைய விடயத்திலே கூடுதலான கவனம் செலுத்துவார்கள். இத்தகைய ஐந்து அமல்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரமலானுடைய அமல்களாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒன்பது வருடம் ஒன்பது நோன்புகளை அடைந்திருக்கின்றார்கள். இந்த ஒன்பது நோன்புகளிலும் எவைகளை எமக்கு கற்றுத்தந்தார்களோ, எவைகளை செய்து காட்டினார்களோ அவைகளைத்தான் நாம் ஒவ்வொரு ரமலானிலும் எமது வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, ரமலான அல்லாஹ் எங்களுக்கு தந்ததனுடைய மிக பிரதானமான நோக்கம் அவனை நெருங்குவதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அந்த நெருக்கத்துக்காக வேண்டி தந்த ஒரு அமல் தான் குர்ஆனுடைய அமலாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சஹாபாக்கள் தன்னுடைய இந்த குர்ஆனை கொண்டுதான் உலகத்திலேயும் ஆகிரத்திலும் வெற்றி அடைந்தவர்களாக இருந்தார்கள். உண்மையிலே குர்ஆன் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அது ஒளியூட்டக்கூடியதாக இருப்பதை பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய ஒன்றுதான் பரிசுத்தமான குர்ஆனாக இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒன்றுதான் அது குர்ஆனாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த மாதத்தில குர்ஆனை இறக்கியதனுடைய நோக்கத்தை சொல்லும் பொழுது ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி, மக்களை நல்லவர்களாக ஆக்குவதற்காக வேண்டி, தக்வாவுடையவர்களாக ஆக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தந்த ஒரு பாக்கியம்தான் இந்த குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கின்றது. எமது முன்னோர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் குர்ஆனை ஓதுவதில் மிக கூடுதலான கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள். தன்னுடைய குர்ஆனை கொண்டுதான் ஒவ்வொரு கட்டங்களையும் அமைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆனை கொண்டுதான் ஒவ்வொரு விடயங்களையும் அடையக்கூடியவர்களாக இருந்தார்கள். உலகத்திலும் சிறந்தவர்களாக ஆக்கப்பட்டார்கள். கபரிலும் அந்த அந்த கேள்வி கிடக்கூடிய சந்தர்ப்பத்திலும் குர்ஆன் தான் தனக்கு ஒரு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருப்பதை பார்க்கிறோம். கியாமத்துடைய நாளையிலும் ரப்புக்கு முன்னால் அந்த குர்ஆன் குர்ஆனுடைய மக்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்வதை பார்க்கிறோம். எமது முன்னோர்கள் ரமலானுடைய மாதத்தை அடைந்து விட்டால் குர்ஆனுக்காக வேண்டி கூடுதலான நேரத்தை செலவழிப்பார்கள். குர்ஆனை ஓதுவதிலே, குர்ஆனை விளங்குவதிலே, குர்ஆனை கொண்டு அமல் செய்வதிலே, குர்ஆனை கொண்டு அந்த குர்ஆனை படித்து கொடுப்பதிலே மிக கூடுதலான கவனங்களை செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது அமல் தான் இபாதத்தாக இருக்கின்றது. உண்மையிலே இபாதத் என்று சொல்லும் பொழுது அதிலே குறிப்பாக தொழுகையை பற்றி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அது ஒரு மனிதனை உயிர் பெறச் செய்வது மிகப்பெரிய அம்சம் இந்த தொழுகையாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரு சுஜூதுல இருந்து தன்னுடைய ரப்போடு மன்றாடுவார்களோ அவர்கள் இறை நெருக்கத்தை மிக அதிகமாக ஆக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சுஜூத் என்பது அது அது அல்லாஹ்வுக்கு முன்னால தன்னை ஒரு அர்ப்பணிக்கக்கூடிய, தன்னை நான் ஒரு அடிமை என்பதை நிரூபிக்கக்கூடிய இடம்தான் சுஜூதாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த சுஜூதிலே இருந்து கொண்டு நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் ஒன்றுதான் சுபஹான ரப்பி, யா அல்லாஹ், என்னுடைய ரப்பாகிய நீ ஒரு தூய்மையானவனாக ஆகிவிட்டாய், நீ ஒரு பரிசுத்தமானவன் என்ற அந்த விடயத்தை இந்த சுஜூதை கொண்டுதான் நாம் சொல்லுவதை பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த ரமலானில அதிகமான சுஜூதுகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறான். உண்மையிலே தராவீஹுடைய இபாதத் என்பது சுமார் இருபது ரக்காத்துக்களை தொழுகின்றோம் என்றால் அங்கே நாற்பது சுஜூதுகளை செய்கின்றோம். ஒரு மனிதன் சகருடைய அந்த சாப்பாட்டை சாப்பிட்டதற்கு பின்னால் அங்கே அடுத்து அந்த சுபகுடைய அதான் சொல்லப்படுகின்றது. அந்த சுபகுடைய அதானோடு அவன் என்ன செய்கின்றான்? இரண்டு ரக்காத்துக்களை தொழுகின்றான். அந்த இரண்டு ரக்காத்துக்கள் என்பது அங்கே நாலு சுஜூதுகளை அவன் செய்து அந்த காலையுடைய நேரத்திலேயே அந்த ரப்புக்கு முன்னால் நான் ஒரு அடிமை, நான் உன்னைத்தான் வணங்குகிறேன் என்ற அந்த அந்த விடயத்தை ரப்புக்கு முன்னால ஒப்படைக்கின்றான். உண்மையிலே சுபகுடைய சுன்னத் என்பது ஒரு சாதாரணமான ஒன்றல்ல.
அந்த சுபஹுடைய சுன்னத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு உலகத்திலே இந்த முழு உலகமும் கிடைப்பதை விட மிகப்பெரியதொரு பாக்கியம் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே அந்த சுபகுடைய இரண்டு ரகாத் சுன்னத் வாழ்க்கையில கிடைப்பது. எனவேதான் அந்த சுபகுடைய ஆரம்ப நேரம் அந்த ரெண்டு ரகாத்துக்கள் நாலு சுஜூதுகளை அங்கே செய்கின்றோம். அதற்கு அடுத்ததாக சுபகுடைய தொழுகையை நிறைவேற்றுகின்றோம். அங்கே அந்த சுபகுடைய தொழுகையிலேயும் நான்கு சுஜூதுகளை செய்கின்றோம். இப்படியாக காலையுடைய நேரம் எட்டு சுஜூதுகள் அங்கே நிறைவேற்றப்படுகின்றது. அதற்கு பின்னால லுஹாவுடைய தொழுகையை தொழுகின்றோம். அங்கே நாலு ரகாத்துக்களை தொழுகின்றோம். உண்மையிலே அந்த லுஹாவுடைய தொழுகை என்பது அவனுடைய அந்த அன்றைய நாளினுடைய முழு தேவையையும் அல்லாஹ் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தொழுகைதான் இந்த லுஹாவுடைய தொழுகையாக இருக்கின்றது. லுஹாவுடைய தொழுகையை யாரு தொழுவார்களோ அந்த சூரியன் உதயமாகியதுடன் அந்த உதயமாகி சற்று நேரத்துல அந்த தொழக்கூடிய அந்த மனிதனுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நன்மாராயம் சொன்னார்கள்? ஹஜ்ஜும் உம்ராவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நன்மை கிடைப்பதற்கு ஒரு மிக பிரதானமான காரணமாக ஆகின்றது. இப்படியாக அந்த லுகருடைய முந்திய சுன்னா, லுகருடைய பிந்திய சுன்னா, அந்த லுகருடைய தொழுக, அசருடைய முந்திய சுன்னா, யாரு நாலு ரக்காத்துக்களை தொழுவார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹிமல்லாஹு இம்ரஅன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று அந்த பிரார்த்தனை செய்தார்கள். யார் சுப அசருடைய அந்த முந்திய நான்கு ரக்காத்துக்களை தொழுவார்களோ அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்ற பிரார்த்தனை செய்திருப்பதை பார்க்கின்றோம். உண்மையிலேயே இந்த ஒவ்வொரு சுஜூதுகளும் தன்னுடைய ரப்புடைய நெருக்கத்தை அதிகமாக்குவதை பார்க்கின்றோம். தன்னுடைய ரப்புடைய நெருக்கத்தை நெருக்கக்கூடிய, அதிகமாக்கக்கூடிய, தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு அம்சம்தான் சுஜூதாக இருக்கின்றது. வாழ்க்கையிலே சுஜூதுகளை அதிகமாக ஆக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். எப்பொழுது சுஜூதை அதிகமாக்குவோமோ அப்பொழுது அந்த மனிதன் இறை நெருக்கத்தை பெறக்கூடியவனாக ஆகின்றான். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். அவர்களுடைய அடையாளங்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத், அவர்களுடைய அந்த நெற்றிகளிலே அந்த சுஜூதுடைய அடையாளம் காணப்பட்டது என்பதாக குர்ஆன் சஹாபாக்களை பற்றி சொல்லுகின்றது. சஹாபாக்கள் இரவுடைய நேரத்தில சுஜூதுல கூடுதலான கவனத்தை செலுத்தினார்கள், சுஜூதிலே கழித்தார்கள், இரவிலே இறைவனுக்கு முன்னால் தன்னை அர்ப்பணித்தார்கள், ஒரு அடிமையை போன்று இரவுடைய நேரத்தை ஆக்கினார்கள். அந்த சுஜூதிலே இருந்து கேட்ட அந்த துவாதான் உலகத்திலே மிகப்பெரியதொரு ஆட்சிக்கும் மிகப்பெரியதொரு வெற்றிக்கும் உலகத்திலும் சிறந்தவர்களாக ஆகுவதற்கும் அவர்களுடைய ஆகிரத்திலும் சிறந்தவர்களாக ஆகுவதற்கும் குர்ஆன் யார ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன் என்று அந்த உலகத்திலும் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் ஆகிரத்திலும் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் என்று சொன்னதோ, அத்தகைய கூட்டத்திலே ஆகுவதற்குரிய மிக பிரதானமான அம்சம், அவர்களிடத்திலே காணப்பட்ட மிக முக்கியமான ஒரு அமல் இந்த சுஜூதாக இருக்கின்றது. எனவேதான் அல்லாஹ் எமக்கும் இந்த ரமலானிலே அதிகம் சுஜூதுகளை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான், குர்ஆனை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். இந்த இரண்டும் மிக பிரதானமான அமல்கள். யாரு வாழ்க்கையில செய்வார்களோ ஒரு நாளும் தோல்வியை அடைய மாட்டார்கள், யாருக்கு முன்னாலும் தலை குனிய மாட்டார்கள், யாருக்கு முன்னாலும் அடிமையாக ஆக மாட்டார்கள். முழு உலகமும் சேர்ந்து அவர்களுக்கு ஒரு கெடுதியை நாடினாலும் இறைவனுடைய நாட்டம் இல்லை என்றால் ஒரு நாளும் அந்த கெடுதி அவர்களுக்கு கெடுதியாக அமையாது. அது இந்த சுஜூதும் இந்த குர்ஆனும் வாழ்க்கையிலே யாரிடத்திலே இருக்குமோ அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கின்றது. அல்லாஹ் வாழ்க்கையில மீண்டும் ஒரு முறை ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். இந்த ரமலானை கொண்டு, இந்த ரமலானை கொண்டு இந்த சுஜூதையும் குர்ஆனையும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆக்குவதன் மூலமாக மனிதன் தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் உயிரோட்டம் உள்ளதாக ஆக்குகின்றான். எனவே அத்தகைய கூட்டத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியவர்கள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.